நல்ல சந்தர்ப்பத்தை கர்த்தர் உண்டாக்கி கொடுத்து எல்லா வீடுகளிலுமே அந்த வீடு பிரதிஷ்டை அன்னைக்கு குறித்து எல்லாமே புறப்பட்டுருப்பாங்க. ஆனால் நேற்றைக்கு சனிக்கிழமையாகவும் இன்றைக்கு ஓய்வு நாளாக இருக்கிறபடியால் ஒரு தீர்மானத்தை சகோதரன் செல்வராஜனுடைய இருதயத்திலே கர்த்தர் தோன்றும்படியாக கர்த்தர் செய்தார். ஆனால் இந்த ஒரு மேன்மையான சத்தியத்தின் உணர்வுகளை நாம் குடும்பமாய் உட்கார்ந்திருக்கிறோம். ஒரு குடும்பமாய் நம்ம உட்கார்ந்திருந்து கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது தேவன் கொடுக்கிற வார்த்தைகளை உணவாக உட்கொள்வோமானால், ஏனென்றால் சொல்லப்படுகிற வார்த்தைகளை நாம் கொஞ்சம் நன்றாக கவனிக்க வேண்டும். ஏனென்றால் என் வசனத்தை கேட்கிறவனை, என் வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும் கர்த்தர் சொன்னார். அப்ப நம்முடைய காதுகள் கேட்கவில்லையா? காதுகள் கேட்கிறது. ஆனால் எந்த அளவுக்கு அதை நாம் வாஞ்சையுள்ளவர்களாக கேட்கிறோம். தாவீது சொல்கிறார், விசுவாசத்தினுடைய வார்த்தையை குறித்து பேசும்பொழுது, அதை கூட சகோதரன் நேற்று என் மத்தியில் வீட்டில் படித்து காண்பிக்கும் போது என்னுடைய உள்ளம் பூரித்தது. 35 ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் சிஎஸ்சியில் 35 ஆண்டுகள் 40 ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் சிஎஸ்சி இருந்த நாட்களிலே அதை வலியுறுத்தி பேசியிருக்கிறேன். எனக்குள் அந்த அனுபவம் இல்லை. ஆனால் இயேசுவை நேசித்து மீனாட்சிபுரம் சென்று அந்த லாசருடைய வார்த்தைகளை எல்லா இடங்களிலும் சபை இருக்கிறது, அங்கே நாம் சென்றோம். இப்போ எல்லா இடங்களையும் நாம் ஆராதிக்கிறோம். எல்லாருமே எல்லா சபைகளிலிருந்தும் மோசஸ் தாஸ் மீட்டிங் போறாங்க, ஒவ்வொரு இடத்துக்கு போறாங்க. நோக்கம் என்னென்றால் நம்முடைய தேவைகள் பூர்த்தியாக வேண்டுமே. நம்முடைய தேவைகள் என்ன செய்யணும்? பூர்த்தியாக வேண்டுமே. அப்படி நம்முடைய தேவைகள் பூர்த்தியாக வேண்டும் என்றால் இந்த வெறும் மண்ணிலே நானும் சகோதரனும் ஒருமனப்பட்டு என்ன செய்தோம்? ஜெபித்தோம். கர்த்தர் நமக்கு இந்த இடத்திலே வீட்டை கட்டி கொடுப்பார். அது ஒன்றுதான் விசுவாசம். கட்டி கொடுத்தால் வீட்டை பிரதிஷ்டை பண்ணியாச்சு. இன்றைக்கு நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு முன்பதாக பார்த்தால் எப்படி இருந்துச்சு மறிப்பேன், முள்ளும் எருக்கலும் செடியும். என்ன சகோதரன் ரவிராஜ வந்திருக்கும்போது உங்கள் அண்ணன் தம்பி மட்டும் இருந்தாங்க, மைக்கேலு, மாரியப்பன், நான் இவரெல்லாம் வந்திருந்து பேசிட்டு அங்கே போய் நினைச்சிட்டு வரணும். உள்ளே பேசி உள்ளே போக முடியாது. கர்த்தரை தான் சொல்கிறார், மனிதனை தேவன் ஏற்படுத்தி அவனை ஏதோ தோட்டத்தில் நிறுத்தி எப்போ அந்த தோட்டத்தை நீ காக்கணும், இதை பண்படுத்தவும் செய்யணும். அதே மாதிரி நம்முடைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நம்முடைய இருதயத்தை கர்த்தரை நேசித்து பக்குவப்படுத்தவில்லை என்றால் அது முற்காடாய் மாறிவிடும். முற்காடாய் மாறி விசுவாசம் தெரிஞ்சு கொலைத்து போட்டு நெருக்கிவிடும். அப்போ நாம் எல்லாரும் எனக்கு நன்மை வேண்டுமே என்று விரும்புகிறோம். எல்லாருக்கும் கர்த்தர் நன்மை செய்கிறார், தேடுகிறவர்களுக்கும் தேடாதவர்களுக்கும். ஏன் செய்கிறார் என்றால் எங்கும் ஏகோபித்திற்கும் என் ஜனங்களேன்னு சொன்னார். நம்மளை கிறிஸ்தவர்களை பார்க்கின் உலகத்தினுடைய ஆசீர்வாதங்களிலே இன்னைக்கு உலகத்துல விக்கிரகத்தை ஆராதிக்கிறவர்கள் மறைப்பேன், விக்கிரகத்தை ஆராதிக்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள்.
அதிகமாக இருக்கிறார்கள். இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் காணிக்கப்படுவதை பார்க்கணும், திருப்பதியில் காணிக்கப்படுறவங்க அதிகமாக இருப்பாங்க. அதனால தான் அவன் வந்து பணத்தை என்னதுக்கு மிஷின் வச்சிருக்கான். இங்கே 4 பேர் 10 பேர் உட்காந்து சபையில் உட்காந்து எண்ணிட்டு இருக்காங்க. இதை நாம் பொருளாக பார்க்க வேண்டாம். நாம் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு இடம் என்னன்னா இயேசுடைய திருமுகம். அவரை பார்த்து எங்க அப்பா என்ன பிரியப்படுகிறார், எங்க அப்பாவை நான் எப்படி பிரியப்படுத்தணும், இந்த ஒண்ணுக்கு மட்டும் நம்ம இருதயத்தை கொடுத்தோம்னா நம்மளை தேவன் எந்த ஒரு சூழ்நிலையிலும், எஸ்டேட்ல மனமகிழ்ச்சியாய் வாழ்ந்து கொண்டிருந்தோம். நான் பைபிளை பற்றி அதிகமாக பேச வேண்டியதில்லை. எனக்கு தேவன் கொடுத்த அனுபவத்தை குறித்து தான் நான் பேசும்படியாக நான் அழைக்கப்பட்டிருக்கேன். நான் எந்த தலைப்பு இதை இன்னைக்கு பிரதர்சிக்கு பேசணுமா, நாளைக்கு செலவுக்கு பேசணுமான்னு எப்பவுமே நான் சத்தியத்தை கையில் வைத்துக்கொண்டு அதற்கான ஒரு பிளான் பண்ணதே கிடையாது. அவரை நேசிக்க வேண்டும். எனக்கும் உமக்குள்ள உரிமையை நான் உண்டாக்கி கொண்டு வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் எவ்வளவோ பலத்தின் மேல் பலனாய் வளர வேண்டியிருக்கிறது. உண்மை நேசித்து நேசித்து நேசித்து. ஏன்னா யோவான் கேட்காரு, என்ன கேட்கிறார் என்றால், என்னை நீ நேசிக்கிறாயான்னு கேட்காரு. நீ என்னை நேசிக்கிறாயா? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்த ஒரே ஒரு நோக்கம், நாம் ஒவ்வொருவரும் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு அன்பு இல்லாதனாலதான் ஆக பிரிவினை, கொலை, முதல் கொலை நடக்கு. என்ன சொத்து பிரச்சனையிலேயே முதல் கொலை நடக்கு. ரெண்டு பேரும் கர்த்தருக்கு காணிக்க கொண்டு போனா பிரியமானவர்களே, ரெண்டு பேரும் கர்த்தருக்கு என்ன கொண்டு போனா? காணிக்க கொண்டு போனா. கர்த்தர் முற்பிதாக்களின் காலத்திலே பலியின் மேல் இன்றைக்கும் அதை ஆடுகளை செலுத்தி பலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் பலி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் கிறிஸ்து எனக்கா என்ன ஆயிட்டார்? பலியாகிவிட்டார். எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். இன்னைக்கு நாம் செலுத்தக்கூடிய ஒரே ஒரு பலி, உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை, உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை என் இயேசுவின் செலுத்துகிறேன் நான், என் இயேசுவின் நாமத்தினால் செலுத்துகிறேன் நான். சோத்தரிப்பேன் இயேசு தேவனை, சோஸ்தரிப்பேன் சோஸ்தரிப்பேன் இயேசு தேவனை, என் ஜீவனுள்ள நான், என் ஜீவனுள்ள சோஸ்தரிப்பேன் நான், சோஸ்தரிப்பேன் சோஸ்தரிப்பேன் இயேசு தேவனை, சோஸ்தரிப்பேன் சோஸ்தரிப்பேன் இயேசு தேவனை, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் சோஸ்தரிப்பேன் நான், என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் சோஸ்தரிப்பேன் நான்.
என்னுடைய சிந்தனைகளை நாளே தினம் சிந்தனைகளை ஆக்கினார்.
ஆமென். தினம் என்னுடைய சிந்தனைகளை ஆமென் கவலையற்றதாக்கினதால் சோஸ்தரிப்பேனான், கவலையற்றதாக்கினதால் சோஸ்தரிப்பேனான், சோஸ்தரிப்பேன் சோஸ்தரிப்பேன் இயேசு தேவனை, சோஸ்தரிப்பேன் சோஸ்தரிப்பேன் இயேசு தேவனை, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் சோஸ்தரிப்பேனான், என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் சோஸ்தரிப்பேனான். சங்கீதம் 42 ஒன்றை படிங்க. இதைத்தான் சகோதரத்தை வாசித்து காமிக்கும் பொழுது என்னுடைய இருதயம் பூரிப்படைந்தது. என்றால் நான் ஆதியிலே தாகமாயிருந்த பொழுது இயேசுவை நேசித்த உடனே என் ஆத்மாவுக்கும் நாவுக்கும் ஜீவ தண்ணியை கொடுத்தார், ஜீவ மன்னாவை கொடுத்தார். வியாதியிலிருந்து கர்த்தர் என்னை விலக்கினார், வறுமையிலிருந்து கர்த்தர் என்னை நேசித்தார், விலக்கினார். எத்தனையோ பாடுகள் 35 ஆண்டுகளாக கிறிஸ்துவை நேசித்து எத்தனையோ பாடுகளை மத்தியில அவர் என்னை நடத்தி கொண்ட இந்த விதம் ஆச்சரியமானது. இன்றைக்கு ஒரு சில காரியங்கள் இருந்த போதிலும் கூட ஆத்மா பலகீனப்படும் போதும் கூட அவர்களை அன்பு கூறும்படியான கிருபையை கொடுத்திருக்கிறார். நான் நிற்பதும் நான் நிர்மூலமாகாமல் இன்றைக்கு இருப்பதும் என் தேவனுடைய சொத்த கிருபை, தேவனுடைய சொத்த கிருபை.
ஆமென்.
நான் ஒன்றுமில்லை. சில நேரத்தில் என்னுடைய ஆத்மா இங்கே ஊருக்கு வந்த பிறகு சில எஸ்டேட்டில் இருக்கும்போது சில மகிழ்ச்சியான இடங்கள், சோர்களை பார்த்து ஆராதனை எல்லாம் இருந்தபோது இங்கே சில இடங்களில் பலகீனப்பட்ட நேரத்திலும் கூட தனிப்பட்ட முறையில் உட்கார்ந்து திரும்புவேன். தனிப்பட்ட முறையில் உட்கார்ந்து திரும்பும்போது ஆத்மாவுக்கு பயங்கர பலன் உண்டாகும். திரும்பவும் பலகீன நிச்சயம் ஆட்கொள்ளும், பலகீன ஆட்கொள்ளும், பலகீன ஆட்கொள்ளும் பொழுது எப்பா என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டுன்னு எங்க அண்ணன் சொன்னானே, பவுல் எங்க அண்ணன் என்னை பலப்படுத்தி, அப்போ அந்த உரிமையின்படி என்னை நீ பலப்படுத்துகிறவராக இருக்கிறீர், உமக்கு சோத்திரம். பலகீனம் இருந்த போதிலும் கூட விசுவாசமான நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாயில் நிச்சயமா இருக்கிறது, நிச்சயமா இருக்கிறது. இவளே நான் அனுபவத்தை குறித்து பேசுகிறேன். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல
மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல, தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது.
தேவனே என் ஆத்துமாவை வாஞ்சித்து என்ன செய்கிறது, கதறுகிறது.
கதறுகிறது.
என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாய் இருக்கிறது.
என் ஆத்துமா, ஆத்துமா எப்படி தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமா இருக்கிறது.
நான் எப்பொழுதும் தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்.
அதாவது இயேசு கிறிஸ்து பிதாவும் அவரும் ஒன்றாயிருக்கிறார். பிலிப்பு அவரை காணும் போது எப்ப என்னைய கண்டாச்சுன்னா இயேசுவை பார்த்துட்டப்பா அப்படின்னு விளக்கம் கொடுக்காரு. நல்லா கவனிக்கணும். என்னைய பார்த்துட்டேன்னா நீ யாரை பார்த்துட்ட? இயேசுவை பார்த்துட்ட அப்படின்னு பிலிப்புக்கு என்ன கொடுக்காரு, விளக்கம் கொடுக்காரு. அப்படிப்பட்ட சர்வவல்லமுள்ள தேவன் முகங்குப்புற உளுந்து என் ஆத்துமா. நமக்கு சில இடங்கள்ல எங்கதான் துக்கம் வருது?
ஆத்மாலாம் என்ன வருது? துக்கம் வருது. இந்த ஆத்மா துக்கத்துக்கு கிறிஸ்துதான் அருமருந்து. என் இருதயம் துக்கப்படுது, ஒரு டானிக் கொடுங்கன்னு போய் கேட்டால் மருத்துவர் எவனும் கொடுக்க மாட்டான். மருத்துவர் நினைச்ச மாட்டான், கொடுக்க மாட்டான். எனக்கு அன்பானவர்களே, எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் நெருக்கப்படுகிற வேளைகளிலே கர்த்தர் நம்மை பலப்படுத்தும்படியாக சூழ்நிலைகள் தனித்தனியாக வரும். அதான் இயேசு கிறிஸ்து சொன்னாரு, கோழி தன் குஞ்சுகளை செட்டைகள் அரவணைக்கிற வண்ணமாக உன்னையும் பிள்ளையும் எத்தனையோ தரம் கூட்டி சேர்க்க நான் உனக்கு மனதா இருந்தேன், உனக்கு என்னமா போயிட்டு உங்கள் இருதயம் பாழாக்கப்படும் பொழுது கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறவர் சோஸ்தரிக்கப்பட்டவர். அப்ப அப்படிப்பட்ட இடத்துல நம்முடைய இருதயத்தை பலப்படுத்தினா தான் சிங்கிள்ல வியாதி சிங்கிள் தான் வரும், மரணம் சிங்கிள் தான் வரும். இப்படி இந்த மாதிரி இடங்கள்ல கிறிஸ்துவை நேசித்து நாம் பலப்பட்டால் கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். என் ஆத்துமா மரணத்துக்கே ஏதுவான துக்கம் கொண்டார்கள் சொன்னார். அந்த இடத்துல பிதா அவரை தூக்கி நிறுத்தினார். நான் என் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். நான் பிதாவுக்கு பிரியமான கிரியை எப்பொழுதும் செய்யறபடியா பிதா நேசியல தனியா இருக்க விடல. நாமும் இந்த நேரமும் இந்த உலகத்தை வெறுத்து, உறவினருடைய காரியங்களை வெறுத்து எத்தனையோ ஆண்டுகள் நாம் இயேசுடைய பாதையில கடந்து இருக்கிறோம். ஒரு நாள் வீண் போகலை, ஒரு நாள் அது என்ன வீண் போகலை. அப்படிப்பட்ட நிலைகள்ல இன்றைக்கு எஸ்டேட்டுடைய சூழ்நிலைகள் வந்து அப்படி இந்த நிலைகளில் ஒவ்வொருவரும் நாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் என்று பிரசங்கல் எழுதினாரே, என்ன கட்டுவதற்கு ஒரு காலம் உண்டு, இடிப்பதற்கு ஒரு காலம் உண்டு. நான் 2004 வீடை கட்டினேன். 2025 அதை நெஞ்சாச்சு, காவாசி நெஞ்சாச்சு, இடிச்சாச்சு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. ஆனால் கிறிஸ்துவை நேசித்தால் அந்த விசுவாசத்துக்கு அவிசுவாசத்துக்கு ஏதுவாக சில வார்த்தைகள் இருக்கலாம், அது நம்ம நிறைவேறாது. அழுகிற ஒரு இடம் வந்த போதும் கூட எங்க அப்பா இருக்கிறார், எங்க அப்பா என்ன செய்கிறார்? இருக்கிறார். உலகத்தார்களை போல உலகத்தாரை போல நீ அழாதபடிக்கு நீ என்ன நோக்கி பார்க்கலாம். அவங்க அழுவாங்க, புலம்புவாங்க, அவருடைய கண்ணீர்கள் இந்த பூமியில சிந்தப்படும். ஆனால் நாம் ஒரு வினாடி கர்த்தர் நோக்கி பார்த்தாலும் அவருடைய மடியில் நான் இருக்கிறேன் என்ற உணர்வோடு கூட நம்ம இருந்து வானானது நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல. அதுதான் உங்களுக்கு சொன்னேன், எவ்வளவு வாஞ்சியுள்ளவர்களாய் நாம் கர்த்தருடைய அன்பில் நிலைத்திருக்கிறோம். அதுதான் உங்களுக்கு சொன்னேன். பிரச்சனைகள் சூழ்நிலையில் வரும்போது சபைக்கு நம்ம போய்த்தவங்க இருக்க மாட்டாங்க, நம்முடைய தாய் தப்பம் கூட இருக்க மாட்டாங்க, இயேசு மட்டும்தான் நம்ம கூட இருப்பார். அதான் என்னை நீ நேசிக்கிறாயான்னு கேட்டார். மனைவியோ உறவினர்களோ எல்லாம் பார்த்து எத்தனையோ நிகழ்ச்சிகளை பார்க்க முடியலாம். நன்மையான இடங்களில் மகிழ்கிறார்கள், துன்பமான இடத்துல துக்கப்படுகிறார்கள். ஆனால் இன்றைய தினத்திலும் கூட இந்த வீட்டை கட்டி நேற்று பிரதிஷ்டை பண்ணி இன்றைக்கு நாம் ஆராதிக்கிறோம். என்ன அப்போ அந்த இடத்துல வந்து நம்மை பார்க்கிலும் இன்றைக்கு தான் வந்து நான் சொன்னேன், பவுல்ராஜ் எப்சிவா இவர்களெல்லாம் வார்த்தையின்படி கேட்டு அவர்கள் கர்த்தரை நேசிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்துல நிலையற்ற இந்த உலகத்துல நிலையான கிறிஸ்துவை நாம் பற்றி கொண்டா தான் நாம் சமாதானமாய் ஜீவிக்க முடியும். அதான் பவுல் எழுதுகிறான், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. மனிதனுக்கு பலன்லாம் போயிடும், எல்லாவற்றையும் செய்ய பலன் எல்லாம் போயிடும். ஏன்னா பெரிய ஒரு வினோதமான காரில் போவான், நம்ம எவ்வளவு சேஃப்டியாக ஓட்டிட்டு வந்தாலும் எதுக்கு ஒரு ரேஸாக தட்டி மக்கார் தான் நினைஞ்சிருக்கும். இவன் ஆத்மா சுக்கு சுக்கா நொறுங்கி கோர்ட்டுக்கும் போலீஸுக்கும் போகக்கூடிய அளவுக்கு இவனுடைய இருதயம் செதறுண்டு நினைச்சிடும் போயிடும். எல்லா சூழ்நிலை மத்தியிலும் கர்த்தர் மேல வைத்த அன்பு யோவை நிற்க பண்ணிச்சு. பார்த்தீங்களா? யோவை நிற்க பண்ணிச்சு. யோபு பிசாசை குறித்து பேசவே இல்லை. அந்த ஒரு வார்த்தை இன்றைக்கு யாராலும் எடுத்து சொல்ல முடியுமா? அப்படி இல்லையா? அத்தனை குழந்தைகள் இறந்து போன போதிலும் கூட தன்னுடைய மனைவியை பார்த்து, எப்படி உலகத்துல உற்றார் ஜனங்களை பார்த்து, தன்னுடைய இருதயத்தை பார்த்து, என் கர்த்தர் கொடுத்தார், என் கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு சோத்திரம். தன்னுடைய ஜீவன் அழுகி போன ஒரு நிலையிலும் கூட என் கண்கள் கர்த்தர் என்ன செய்யும்? காணும். ஆனால் நான் ரெண்டையும் படிச்சிருக்கேன், அவருடைய விசுவாசத்தையும் படிச்சிருக்கேன், யோவனுடைய பிசாசு பேசனையும் நான் படிச்சிருக்கேன். யோவனுடைய புத்தகத்தை நீங்க முன்னால படிப்பீங்கன்னா யோவே சொல்கிறார், நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. பயந்ததுக்கு என்னது? என்னமாய் வந்து நம்மகிட்ட சில காரியங்கள் உனக்கு இப்படி நடந்துரும், இப்படி ஆயிரும் அப்படிங்கிறது குறித்து தான் பேசலாம். அதே வரும்போது நம்ம இருதயத்துல வந்து காரியங்கள் நடக்கும்போது எப்ப நம்ம மனசுல இப்படி வந்துச்சே அந்த காரியங்கள் மைக்கேல், அந்த காரியங்கள் இப்படி நினைச்சிட்டு நடந்துட்ட, மனசுல இப்படி வந்ததை எது இப்படி நினைச்சு நடந்துட்ட, நம்ம இப்படி நடக்கும்னு நினைச்சல, நாம் நினைக்கலையே. அதுக்குதான் நாம் பிரியமானவர்களே கர்த்தரை நேசிக்க வேண்டும். அது கர்த்தர் ஒரு வார்த்தையை என்ன தெளிவுபடுத்தி சொல்கிறார் என்றால், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. வானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறது போல என் ஆத்துமா வாஞ்சித்து நினைச்சுகிறது, கதறுகிறது. ஓ தாகமா இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீரண்டைக்கு வாருங்கள் சொல்லிட்டு என்ன சொல்றாரு பார்த்தீங்களா? பணம் இல்லாதவர்களே, எத்தனையோ பிரச்சனைகளை பணத்தை வச்சுதான் நிகழ்ந்திருக்கு, சால்வ் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாம் நம்ம அப்பாட்ட இருக்கு அன்பானவர்களே, எல்லாம் யார்ட்ட இருக்கு? நம்ம அப்பாட்ட இருக்கு. அதுதான் இங்க எழுதுகிறார் யோவான் சுவிசேஷம் 14 அதிகாரம், இங்க படிங்க. இந்த வீடு ஒரு மகிழ்ச்சியை நமக்கு உண்டாக்கி கொடுக்குமானால், அவர் உண்டாக்கப்பட்ட நித்திய வீடு, கட்டாத ஒரு வீடு, நாம் பிரயாசப்படாத ஒரு இடம். அது ஒரு எக்ஸாம்பிளா நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு நிமிஷம் கவனிங்க. ஒரு ஏழை பெண், அது நீங்க படிங்க. ஒரு ஏழை பெண், அதை பிரசங்களோடு எழுதியிருக்கு. ஏன்னா ஜான் பிரதர் கேட்டால் அதை தெளிவாக சொல்லிடுவாங்க. ஆதியில் ஐயா வந்து ஒரு ராஜா அடிக்கடி சொல்லுவாங்க, யாரை விதம் பண்ணிட்டாரு, யாரை கல்யாணம் முடிச்சிட்டாரு?
ஒரு ஏழை பெண்.
ஒரு ஏழை பெண்ணை நினைச்சிட்டாரு, கல்யாணம் முடிச்சிட்டாரு. ஏழை பெண்ணை கல்யாணம் முடிச்ச உடனே அவ இருதயத்துல எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி இருக்கும். ஆனா அவளுக்கு என்ன இல்லை, என்ன இல்லை, குழந்தை கிடையாது. அவளுக்கு என்ன கிடையாது? எதுக்கு இந்த உதாரணத்தை சொல்லுவாங்க? நான் என்ன சொல்றேன் பிரியமானே, இந்த ஏழை பெண்ணை அவங்க அவர் ராஜா கல்யாணம் முடிச்சிட்டாரு. அவளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவளுடைய என்ன இந்த உலகத்துடைய சிறியனுடைய வழிபாடுகள் என்னாலும் அவளுக்கு இருந்து அப்படிப்பட்ட ஒரு நிவர்த்தி பண்ணக்கூடாத இடத்துல அவருடைய ஆத்மா இருக்கு. அவருடைய ஆத்மா எப்படி துக்கம் இருக்கும் நினைச்சு நீங்க இயேசு நேசிங்கன்னு சொல்லுவாங்க. சும்மா சொல்லிக் கொடுக்கல. காடுகள்லையும் மலைகள்லையும் பாறைகள்லையும் உட்கார்ந்து இயேசுவே எனக்கு நீர் வேண்டும் என்று மற்றவர்கள் மத்தியில பரியாசம் மத்தியில சோறு அம்சம்லாம் வந்திருக்காரு, வெட்டிட்டு கத்திரி வெட்டிட்டு எல்லா இடத்துல இருப்போம். ஏன்னா எல்லார் மத்தியிலையும் நம்ம கர்த்தரை நேசித்து பலப்பட்டு வந்த நாட்கள்ல நம்ம எப்படி கர்த்தர் நடத்தினார், எப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியில் கர்த்தர் இன்றைக்கு எப்படி வைத்திருக்கிறார், எந்த சூழ்நிலையிலும் நம்ம அப்பா வச்சு நம்ம மேனேஜ் பண்ணி கடந்து போயிடலாம். பிரியமானே, நான் எதுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என் மகா வந்து ஒரு வயசுல இருக்கான். என் மகா வந்து எத்தனை வயசுல இருக்கா? ஒரு வயசு குழந்தைய அனுப்பிச்சுதான் இருக்கா. இப்போ அவளை நான் தூக்கி சுமக்க முடியாது. இப்போ அவளை இவ அப்பவுமே எனக்கு அவ குழந்தை தான், இப்பவுமே எனக்கு மகா தான், இப்பவுமே எனக்கு அவ குழந்தை தான், நான் அவளுக்கு தகப்பன் தான். ஏன்னா அவளுக்கு 23 ஆனா எனக்கு 53 ஆயிரும், அவளுக்கு 53 ஆனா எனக்கு நெஞ்சிரும் 20 வயசு எரிஞ்சிக்க வேண்டியது உலகத்துல. அதாவது கர்த்தரை நேசித்து நேசித்து உலகத்துல 30 வயசை கால்குலேஷன் பண்ணும்போது அவளுக்குள்ள வயசு என்னுடைய வயசு 53 30 வயசு, அவளுக்கு 53 வயசுல எனக்கு 83 வயசு ஆயிரும். இப்படி போயிட்டு இருக்கும். ஆனா என்னைக்குமே அவ எனக்கு யார் தான்? குழந்தை தான். ஆனா ஒரு வயசுல நான் தூக்கி சுமந்த மாதிரி தூக்கி சுமக்க முடியுமா? தூக்கி சுமக்க முடியாது. நம்ம அப்பா என்னால் நம்மளை தூக்கி சுமக்கிறவரா இருக்கிறார். அப்படி அப்பா என்னால் நினைக்கிறார். நான் ஆறாம் இல்லை பிரேயர் முடிச்சு போடுறேன். நம்ம அப்பா என்னால் நம்மளை எப்படி இருக்கிறார்? அவரை ஆராதிக்கும்படி ஆய் நம்மளை தூக்கி சுமக்கிறதுக்கு அவர் இளைத்து போகவே மாட்டார். என்ன செய்ய மாட்டார்? இளைத்து போக மாட்டார். ஆனா என்னுடைய மகளை இந்த அவள் 20 வயசு 21 வயசுல நான் அவளை என்ன செய்ய முடியாது, தூக்கி சுமக்க முடியாது. ஆனால் ஒரு வயசுல நான் தூக்கி சுமக்கும் போது அந்த ஒரு வயசுல ஒரு நாய் துரத்துது. நான் தான் நாயை சுத்தி சுத்தி பார்ப்பேன். என் பிள்ளை பார்ப்பாளா? அவன் எங்க இருக்கா? என் தோல்ல இருக்கா. எங்க இருக்கா? என் தோல்ல இருக்கா. அந்த ஒரு இடத்துக்கு நம்முடைய இருதயத்தை கொடுத்து எங்க அப்பாவுடைய தோல்ல இருக்கிறேன், எங்க அப்பாவுடைய தோல்ல இருக்கிறேன் அப்படிங்கிற இடத்துல நம்முடைய ஆத்மாவை நம் இருதயத்தை கொடுத்து, நீங்க எப்பவுமே நீங்க என் கூட இருக்கிறதுனால நீங்க என்னை எல்லாவற்றிலும் வழிநடத்த வல்லவரா இருக்கிறீர்கள். எல்லாவற்றிலும் வழிநடத்த எப்படி வல்லவரா இருக்கிறீர்கள் நம்ம விசுவாசத்தால். யோவான் சுவிசேஷம் இப்ப படிங்க என்ன 14:1.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள்.
தேவனிடத்துல விசுவாசமாயிரு, ஏன்ட்டையும் விசுவாசமா இருப்பா.
என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள்.
நாங்க ரெண்டும் ஒன்னா தான் இருக்கோம். தேவன் அப்ப தேவனிடத்துல விசுவாசம் இருந்து ஏன்ட்டையும் ஏன் விசுவாசமா இருக்குன்னு சொல்றாரு? என்கிட்டையும் என் புள்ள அன்பா இருக்கணும், அம்மாட்டையும் அன்பா இருக்கணும். தேவனாலையும் கிறிஸ்துவாலையும் நான் பிறப்பிக்கப்பட்டவன். அதனாலதான் தேவனிடத்துல நீங்க எப்படி இருங்க? விசுவாசமா இருங்க. என்கிட்டயும் நீங்க எப்படி இருங்க? விசுவாசமா இருங்க. வாசி.
என் பிதாவின் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
அப்படி இல்லாதிருந்தால்
அப்படி இல்லாதிருக்குமானால்
நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசல் இருக்குப்பா. நீ ஒரு சின்ன வாசலை வச்சு வீடை கட்டிக்கிட்டு நீ இந்த உலகத்துல மகிழ்ச்சி எடுத்து கொண்டிருக்க. அதனால தாவீது என்ன 2 சாமுவேல் எழுதினாரு, கர்த்தாவே நீர் கொடுக்கப்பட்ட வீடை அடியேன் கட்டினேன், இந்த வீடு எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம். இன்னைக்கு அதை யாரும் மனுஷத்துல சொல்ல முடியுமா? நம்ம வீட்டை பத்தியும் உலகத்தில் நம்ம கொடுக்கப்பட்ட பொண்ணை பத்தியும் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை பத்தி புகழுவோம். அவ்வளவு பெரிய ராஜா சொல்கிறார், இந்த வீடு எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம். சில ரதங்களை குறித்தும் எப்படி தன்னுடைய ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்டுறவர்கள், நானோ என் கர்த்தரை குறித்து என்ன செய்வேன், மேன்மை பாராட்டுவேன். அப்படிப்பட்ட இடத்துல நம்முடைய ஆத்மாவை நாம் கொடுப்போமானால் மாஞ்சோலை ஸ்டேட்டில் நம்மை நடத்தினை பார்க்கிலும் மகிமை உள்ளதாய் தேவன் நம்மை நடத்துவார். இன்றைக்கு நமக்கு சில துக்கங்கள் இருக்கத்தான் செய்கிறது, சில பாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. வெயிலுக்கும் நிழலுக்கும் கொண்டு போய் என்னுடைய அருமையை புரிந்து கொள்ளுப்பாங்க தான் இந்த இடத்தை கர்த்தர் வச்சுக்கிறார், அனுமதிக்கிறார். அதான் சகோதரன் சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் நிழல்லே வளர்ந்தனால அதை பற்றி உங்களுக்கு தெரியல பிரதர், நாங்கள் நிழலில் வளர்ந்துட்டு வெயில் இருக்கிறதுக்கு எப்படி இருக்கு, கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னது பிறகு அவர் போன பிறகு எனக்கு கர்த்தர் உணர்வு உண்டாய் கொடுத்தார். எப்போ நீ ஒரு நாள் நாலாம் கட்டத்தில் நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது கொடையை மத்தியானம் சிலத்துல கொடையை எடுத்து போவேன், அப்படி பிடிச்சிட்டு வந்த மாதிரி நடந்துருக்கும்போது சரியான வெயில். அந்த வெயில்ல எப்பா நீர் எங்களுடைய முற்பிதாக்களை மேக சம்பஸ்தாலும் அக்னி சம்பந்தாலும் செய்தாரு நடத்தினப்பா, நான் உங்களுடைய பிள்ளைங்கும் போது பிரியவன்லே அப்படியே ஒரு குளிர்ந்த காற்று வந்து நினைச்சு என்னை வழி நடத்துச்சு. இப்படி ஒவ்வொரு அனுபவத்தையும் நம்ம கண்டு அவரை ஆராதித்தோம், அவரை நேசித்தோம், கனப்பட்டோம். அப்படி உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. 5 நிமிடத்தில் நான் முடிக்கிறேன். உங்கள் இருதயம் என்ன செய்யாதிருப்பதாக, கலங்காதிருப்பதாக. அப்போ உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள். 20 நிமிடம் ஆகிறது, 25 நிமிடத்தில் 27 நிமிடத்தில் சரியாக 12 மணிக்கு முடிக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்திருந்தேன். அநேக நேரங்கள் உங்களை உட்கார வைப்பதிலே நமக்கு வந்து இந்த உணவுக்காக தான் நம்ம ஒரு 11:30 முடிக்கணும்னு நினைச்சிருந்தோம். நம்ம குடும்பமாக இருக்கிறோம், உணவு.